ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். இந்த பூமியில் தெய்வ சக்தி இருப்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை தீய சக்தி இருப்பதும். வெற்றிலையில் மை போட்டு பார்க்கப்படும். உங்களுடைய விவசாயம், வியாபாரம், உத்தியோகம், குடும்ப பிரச்சனைகள், வெளிநாட்டு பயணம், கோர்ட்டு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனை, காதல் கல்யாணம், கண் திருஷ்டி, கெட்ட கிரக பிரச்சனைகள், மன நிம்மதி, லக்ஷ்மி சாந்தி, பாலகிரக தோஷங்கள், நவகிரக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து எந்திரங்கள் கொடுக்கப்படும். எந்த விதமான பிரச்சனையானாலும் 9 நாட்களில் தீர்வு காணப்படும். எங்கு சென்று பார்த்தாலும் தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு முறை குருஜியை வந்து பார்த்தால் நிரந்தர தீர்வு அளிக்கிறார். இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த அஸ்ட்ராலஜர் அம்மன் பூசாரி குருஜி சகதேவராஜு. மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், காமாட்சியம்மன் கோவில் எதிரில், மேல்மாடி, மாங்காடு, சென்னை 600122. செல் 8870793783.